Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து முட்டை சேமியா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு கடாயில் ஹாஃப் ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய். இதோட வந்து நான் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து வதங்கின பிறகு இதோட வந்து ஒரு பச்சை மிளகா, இப்போது அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கின பிறகு இதோட ஒரு தக்காளி, கொஞ்சமாக புதினா, ரொம்ப போடக்கூடாது, புதினா வாசம் அடிக்கும். கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி இதோட போட்டு வதக்கிக்கலாம். இப்போது தேவைக்கேற்ப சால்ட், ஒரு ஹாஃப் ஸ்பூன் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து மல்லித்தூள். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலா பச்சை வாசம் போகிறதுக்காக ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடு வந்து ரெண்டு முட்டையை உடச்சி ஆட் பண்ணுறேன். முட்டை வந்து நல்லா வெந்து வரணும். இது மாதிரி நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்து வந்த பிறகு இப்போது சேமியாக்கு ஏற்ற தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்த பிறகு ஆல்ரெடி ரோஸ்டட் சேமியாவை நான் இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மேலாப்பில் அதை ந மெல்லமாக அமுக்கி விட்டு லைட்டாக மெதுவாக கிண்டிக்கணும், முட்டை உடையக்கூடாது. இப்போ நம்ம வந்து இதை ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், முட்டை சேமியா ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.